சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
சூரத்துல் பக்ராவுடைய நாற்பதாவது வசனம். யா பனி இஸ்ராயீல அஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வஅஊஃபூ பிஅஹதி ஊஃபி பிஅஹதிக்கும் வஇய்யாய ஃபர்ஹபூன். இஸ்ராயேலின் சந்ததிகளே, உங்களுக்கு நான் அளித்த அருட்கொடையை நீங்கள் எண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் என்னுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள். அவ்வாறாயின் நான் உங்கள் உங்களோடு செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவேன். என்னையே நீங்கள் அஞ்சுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் பக்ராவுடைய நாற்பதாவது வசனத்திலே செய்தி இப்படி ஒரு சில செய்திகளை சொல்லித் தருகிறான். இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இஸ்ராயலின் சந்ததிகளே என்று அழைக்கின்றான். இஸ்ராயலுடைய சந்ததிகள்னா யார்? அது முதல்ல நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ராயலுடைய சந்ததிகள் அப்படின்னு சொன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி ஒரு நபி இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக நம்ம எல்லோருமே அறிந்திருப்போம். அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளாக வந்தவர்கள் தான் இஸ்ராயல் இஸ்ரா அந்த பனு இஸ்ரவேலர்களாக இருக்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு பெயர் இஸ்ராயீல் என்று சொல்லி நமக்கு விரிவுரையாளர்கள் சொல்லித் தருவதை, குறிப்பிட்டு சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நல்ல மனிதருக்கு வாரிசுகளாக வந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வாரிசுகளாக வந்த மக்களே, வாரிசுகளே, நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா அல்லாஹை நீங்கள் அஞ்சுங்கள், அல்லாஹ்விடம் செய்து கொண்ட செய்து கொண்ட ஒப்பந்தங்களை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற நிஅமத்துகளுக்கு நீங்கள் அதை நினைந்து பார்த்து நன்றி பாராட்டுங்கள் என்ன சொன்னா அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துல இஸ்ராயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்று நாம் சொன்னோம். அந்த இஸ்ராயில் என்கிற அந்த பெயருக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா அப்துல்லா, அல்லாஹ் அரபில வந்து அப்துல்லா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? அப்துல்லான்னு சொன்னா அல்லாஹுவின் அடியார் என்று பொருள். அதே பொருளை கொண்டதுதான் இஸ்ராயில் என்பது அந்த மொழியிலே. அதாவது அபுரான் என்கிற பாஷையிலே இஸ்ராயில் என்று சொன்னால் அல்லாஹுடைய அடியார் என்று பொருள். அந்த பெயரை பெற்றவர்கள் தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளை பற்றிய செய்திகள்லாம் நம்ம ஓரளவு நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அந்த சரித்திரங்கள் நமக்கு தெரியும். பாருங்க, இஸ்ராயலுடைய சந்ததிகளே என்று கூப்பிட்டு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா, நீங்கள் உங்களுக்கு வழங்கிய அந்த நிஅமத்துகளுக்கு நன்றி பாராட்டுங்கள்னு சொல்றான். ஏன் அந்த குறிப்பிட்ட அந்த சாராரை கூப்பிட்டு அல்லாஹ் அப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, அதுவும் குறிப்பா குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இந்த வசனத்தை ஏன் இறக்குறான் அப்படின்னு சொன்னா, குறைஷி மக்கள், மக்காவில் குறைஷி மக்கள் இருக்கிறாங்க, பல கோத்திரத்தார்கள் இருக்கிறாங்க, அதுபோன்று பல கிளைகளுடைய மக்கள்லாம் இருக்கும் பொழுது அவர்களை யாரையும் சொல்லி அழைக்காமல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிச்சாங்களாக இருக்கக்கூடிய வாரிசுகளாக வந்திருக்கக்கூடிய பனு இஸ்ரவேலர்களை குறிப்பிட்டு சொல்லி ஏன் இங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னா, மதினாவில் பார்த்தோம்னு சொன்னா மதினாவை பொறுத்த மட்டிலே யூதர்கள் அதிகம். மதினாவிலே யூதர்கள் அதிகம். அந்த யூதருடைய வழிமுறை எங்கு போய் முடியுது அப்படின்னு சொன்னா, அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைய மட்டுமல்ல, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருமே அவர்கள் வரைக்குமே போகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரெண்டு புள்ள அப்படின்னு நமக்கு தெரியும். தெரியுமா? எத்தனை குழந்தைகள்? ரெண்டு பேர் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரு பேர் தெரியுமா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இன்னொருத்தங்க இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். யாரு? இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழியாக வந்தவர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழியாக வந்தவர்கள் யூதர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்குமே மூசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்குமே யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இன்னும் சில நபிமார்கள்லாம் இருக்காங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த வழியில வந்தவங்க தான் யாருன்னு சொன்னா யூதர்களாக இருக்கிறார்கள். இப்போ தௌராத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்திலேயே சொல்லப்பட்டுருச்சு, நபி முகமது நபி என்று ஒருவர் வருவார், அவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நபியாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இறுதி நபியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்துக்குள்ளே வந்துவிட வேண்டும் என்று தௌராத்திலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத்திலேயே, தௌராத் மட்டும் இல்லாது எல்லா வேதங்களையும் சொல்லப்பட்டுச்சு, குறிப்பா தௌராத்திலையும் சொல்லப்பட்டுச்சு. அந்த தௌராத்துக்குரியவர்கள் தான் அந்த யூதர்கள். தௌராத்துக்கு உரியவர்கள் தான் தௌராத்தை படிச்சவங்க. அந்த தௌராத் வேதம் யாருக்கு அருளப்பட்டுச்சுன்னு சொன்னா யூதர்களுக்கு தான் அருளப்பட்டது. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பா அந்த மதீனாவில் அவங்க அதிகமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லணுங்கிற அடிப்படையில அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா யா பனி இஸ்ராயீலன்னு சொல்லி அவர்களை விழித்து அவர்களை குறிப்பிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வசனத்தை இங்கே சொல்லித் தருகிறான். ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்துல நாம ஒரு செய்தியை விளங்கணும். ஆஹ் ஏன் நீங்க உங்களை தனியா இன்னும் ஏன் அவங்கள கூப்பிட்டு சொல்றான் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு கட்டத்துல அவருடைய மூதாதையர்கள் பூரா நபிமார்கள், அவருடைய மூதாதையர்கள் பூரா நிறைய நபிமார்கள் வந்தாங்க. சொல்லப்படுகிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் வரை அந்த காலகட்டத்திலே அந்த பகுதியிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற வரைக்கும் அடுத்த நபி யாரும் யாரும் இல்லை. அவங்க அவங்களுக்கு அடுத்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுக்கு அடுத்து இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நபி மரணித்து போகிற பொழுது அடுத்து ஒரு நபி உடனே என்ன செய்வாரு, அந்த பகுதிக்கு வருவார். அவர் மரணித்து போனதற்கு பிற்பாடு இன்னொரு நபி வருவார். ஏக காலத்திலே சில நேரங்களிலே ரெண்டு நபி மூணு நபி கூட இருப்பாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக நபிமார்கள் பெரும்பாலும் பெரும்பான்மையாக எங்க வந்தாங்கன்னு சொன்னா இந்த பனு இஸ்ரவேலர்கள் இருக்கிற அந்த பகுதிக்கே வந்தாங்க அப்படிங்கிறது வரலாறுகள்ல சொல்லப்படுகிற ஒரு செய்தி. அதனாலதான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை குறிப்பிட்டு, இவ்வளவு நபிமார்களை பெற்றிருக்கிற நீங்கள், மிகச்சிறந்த இடத்துல இருக்க வேண்டிய நீங்கள், ஞானவான்களாக இருந்தும் கூட, அறிவை அறிவிலே சிறந்தவர்களாக இருந்தும் கூட நீங்கள் இன்று தடம் மாறி போய் கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு வழங்கிய அந்த நிஅமத்துகளை எல்லாம் நினைத்து பாருங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த வசனத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிஅமத்துகளை நினைச்சு பாருங்கன்னு சொல்லி சொல்றான். ஒன்று, நபிமார்கள் அந்த சமுதாயத்துக்கு வந்தது. ரெண்டாவது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி ஞானம், அதிகப்படியான கல்வி ஞானம். இன்னைக்கு வரைக்குமே உலகத்தை பெரும்பான்மை ஆட்சி செய்யறவங்க யாரு? யூதர்கள் தான் ஆட்சி செய்யறாங்கன்னு பார்க்கிறோம் நம்ம. இன்னைக்கு வரைக்குமே நம்ம த நம்ம இந்தியாவிலையும் கூட பெரும்பான்மையான அதிகாரிகளாக இருப்பவர்கள் யாருன்னு சொன்னா அந்த வழியிலே வந்தவர்கள் பெரும்பான்மையான எல்லா நீதி நீதிமன்றம் முதற்கொண்டு, உச்ச நீதிமன்றம் முதற்கொண்டு, பாராளுமன்றம், என்ன செய்றாங்க, நம்ம எல்லா கடைமட்ட கோடி வரை யார் உள்ள இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா யூதர்கள் அங்கே இடம் பிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அல்லாஹ் அந்த அளவுக்கு அவர்களுக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவ்வளவு மகத்தான ஒரு விஷயத்தை உங்களுக்கு அருட்கொடையா கொடுத்தேனே, நீங்கள் கொஞ்சம் நினைந்து பாருங்கன்னு அல்லாஹ் சொல்றான்.
அதே போல அவர்களுக்கு மண்ணு சல்வா அப்படிங்கிற உணவு வழங்கப்பட்டது. சொர்க்கத்தினுடைய உணவு மண்ணு சல்வாங்கிறது. அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வேறொரு வசனம் வருகிறது, அது விளக்கமா நம்ம சொல்லுவோம். அப்ப மண்ணு சல்வா அப்படிங்கிற உணவு அவங்களுக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவங்கள பனிரெண்டு தலைவர்கள் இருந்தாங்க. அந்த பனிரெண்டு தலைவர்களுக்கும் ஒரு பன்னிரெண்டு கூட்டம் இருந்தது. ஒரு கட்டத்துல தண்ணீர் அவங்களுக்கு இல்லை. அப்ப என்னாச்சுன்னு சொன்னா, ஒரு பாறையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடித்தார்கள், பனிரெண்டு ஊற்றுக்கண்கள் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம குர்ஆன்ல சொல்லப்படுகிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் யாருக்கு வழங்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, இந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு தான் வழங்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னொரு மிகப்பெரிய அருட்கொடை அப்படி என்னன்னு சொன்னா, ஃபிரௌன் துரத்தி கொண்டு வருகிற பொழுது நைல் நதி எங்க இருக்காங்க? அப்போ நைல் நதி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய படை நைல் நதியில நிக்குது. பின்னாடி வர்றது யாரு? ஃபிரௌனுடைய கூட்டம். ஃபிரௌன் ஃபிரௌனுடைய கூட்டம் விரட்டிக்கிட்டு வருது. இப்ப நைல் நதியை கடந்து போக முடியாத நிலையிலே அல்லாஹ் என்ன பண்ணான்? வரலாறு தெரியுமா நமக்கு? ஆ தெரியும். ஆஹ் உடனே அல்லாஹ் உத்தரவு போட்டான், உங்களது அசாவை என்ன செய்யுங்க, நீங்க நதியில அடிங்கன்னு சொல்லி அடிச்ச உடனே அந்த கடல் பனிரெண்டாக பிளந்தது. அந்த நைல் நதி என்னாச்சு? பனிரெண்டு பாதைகளாக உருவானது. அந்த பனிரெண்டு தலைவர்களுடைய கூட்டமும் அப்படியே நைல் நதியில இறங்கி அந்த கரைக்கு போய் சேர்ந்தது அப்படிங்கிறது வரலாறு. பின்னாடி வந்த ஃபிரௌன் அதில் மாட்டிக்கிட்டான்ல, அதையும் கூட அல்லாஹ் இந்த இடத்துல நினைவு கூர்ந்து சொல்றான். அவ்வளவு பெரிய நிஅமத்தை பாக்கியத்தை பெற்றவங்க நீங்க, அப்ப நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்ட வேண்டாமா? நினைத்து பாருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த வசனத்துல வல்ல ரஹ்மான் இன்னொரு செய்தியை சொல்றான், வ அவ்ஃபு பி அஹதி ஊஃபி பி அஹதிக்கும். அல்லாஹ் உங்களிடத்துல ஒரு உடன்படிக்கை செய்தான் அல்லவா? அல்லாஹ் இடத்துல ஒரு உடன்படிக்கையை செய்தான். அந்த உடன்படிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், நான் உங்களுக்கான உடன்படிக்கை நான் உங்களுக்கு நிறைவேற்றுறேன் அல்லாஹ் சொல்றான். என்ன உடன்படிக்கை அப்படின்னு சொன்னா, தௌராத் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி நபியாக வருவார்கள், அவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று ஒரு உடன்படிக்கை தௌராத் வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் பின்பற்றாமல், அந்த உடன்படிக்கையை பின்பற்றாமல் மீறிக்கொண்டிருக்கிறீர்களே, அதை நீங்கள் பின்பற்றுங்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நினைவு கூறும் முகமாக இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். அடுத்து இந்த வசனத்திலே வையாய ஃபர்ஹபூன் அப்படி நீங்க என்ன செஞ்சீங்க, பின்பற்றுறீங்கன்னு சொன்னா நான் உங்களை பின்பற்று, உங்களுக்கு நான் உங்களுடைய உடன்படிக்கை நான் செஞ்சு கொடுப்பேன், என்ன நீங்க அஞ்சுங்கள், இந்த விஷயத்துல நீங்க என்னை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்லி தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அடுத்த வசனத்திலே நாற்பத்தி ஒன்னாவது வசனத்திலே சில செய்திகளை சொல்லுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அதையும் சொல்லி முடிச்சிருவோம் இன்னைக்கு.
وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, உங்களிடம் உள்ள தௌராத் என்னும் வேதத்தை உண்மைப்படுத்தும் வகையிலே நான் அருளியுள்ள இந்த வேதத்தை நீங்கள் நம்புங்கள். இதை மறுப்பவர்களில் நீங்கள் முதல் முதன்மையானவர்களாக ஆகிவிடாதீர்கள். என் வசனங்களை சொற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள். எனக்கே நீங்கள் அஞ்சுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் பக்ராவுடைய நாற்பத்தி ஒன்னாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். என்ன சொல்லுகிறான் அப்படின்னு சொன்னா, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே, இப்ப நம்ம ஓதி காட்டிய இந்த வசனத்திலே, நான் உமக்கு இறக்கி இருக்கிற குர்ஆனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்க இது வரைக்கும் தௌராத்தை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ குர்ஆன் வந்துருச்சு. குர்ஆன் வந்தவுடனேயே தௌராத் என்பது அதுக்கு அதனுடைய அது இப்போ இல்லாமல் ஆகிவிட்டது. ஒன்று வந்து அடுத்து ஒரு சட்டம் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த சட்டம் தானா ரத்தாகி போயிடும். அதே போல குர்ஆன் என்கிற இறைவேதம் வந்ததற்கு பிறகு அதற்கு முன்னால் உள்ள தௌராத் வேதம் என்பது அது காலாவதி ஆகிவிட்டது. எனவே அதை நீங்கள் விட்டுவிட்டு நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, உங்களுக்கு இறக்கி கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த திருக்குர்ஆனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதை நீங்கள் மறுத்துவிட வேண்டாம். மறுப்பவர்களில் முதன்மையானவர்களாக நீங்கள் இருந்துவிட வேண்டாம் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு இந்த இதுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சொற்ப விலைக்கு நீங்கள் விற்று விடாதீர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்றை சொல்லுகின்றார். சொற்ப விலைக்கு விற்கிறதுன்னா என்ன அப்படின்னா என்னன்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம விளங்கி வச்சிருக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு நமக்கு மத்தியில குர்ஆன் வசனங்களை ஓதி என்ன செய்றாங்கன்னு சொன்னா காசு வாங்குறாங்க, தாயத்து போடுறாங்க, தாயத்து போட்டு காசு வாங்குறாங்க அப்படிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா? அது மாதிரியான பொருள் இந்த இடத்துல இல்லை. அது ஒரு தவறான விளக்கம். அது ஒரு தவறான விளக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்னு சொன்னா, அதாவது வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இங்க நாடுகிற கருத்து என்னன்னு சொன்னா, உண்மைகளை எடுத்துரைக்க வேண்டும். நீங்க உண்மை எதுவோ அதை நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும். உண்மையை மறைக்க கூடாது. உண்மை நீங்கள் இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களுக்காக வேண்டி உண்மையான இந்த விஷயத்தை நீங்கள் மறைத்து விடாதீர்கள். இந்த உண்மையை நீங்கள் மறைத்து உலக சுகபோகங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பது நாம் இங்கே விளங்க வேண்டிய பொருள். அதே போல அல்லாஹ் தெளிவுபடுத்துகிற விஷயம் என்னன்னு சொன்னா, கல்வியை நீங்கள் பரப்ப வேண்டும். கல்வியை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா பரப்ப வேண்டும். கல்வியை மக்களுக்கு மத்தியில நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அதை மறைக்காமல் இருக்க வேண்டும். அதை கல்வியுடைய விஷயத்துல மறைக்காமல் மக்களுக்கு மத்தியில சரியான கருத்தை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். உங்களுடைய பொருளாதாரம் மேம்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி கல்வியை நீங்கள் மறைத்து வைப்பது, உங்களுக்கு தெரிந்த செய்திகளை சொல்லாமல் இருப்பது, பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி நீங்கள் உண்மைக்கு புறம்பாக பேசுவது என்று சொல்லி இந்த வசனத்திற்கு இன்னும் இது போன்ற பல விஷயங்களை நுணுக்கங்களை எல்லாம் விரிவுரையாளர்கள் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, நாம் ஆரம்பத்தில் சொன்ன தவறான ஒரு கருத்து பரப்பப்படுகிறது அப்படின்னு சொன்னோம் இல்லை. குர்ஆன் வசனங்களை ஓதி காசு வாங்குறாங்க, ஃபாத்திஹா ஓதி காசு வாங்குறாங்க, தாயத்து போட்டு காசு வாங்குறாங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய நிகழ்வு நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அது எல்லோருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. விஷக்கடிக்கு அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு சஹாபி அவர்கள் ஓதிவிட்டு ஒரு ஆட்டு கூட்டத்தை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அதை வாங்கி வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அதில் எனக்கு ஒரு பங்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்ட நிகழ்வெல்லாம் வரலாற்றிலே தெளிவான செய்தியாக இருக்கிறது. ஆக ஓதி விடுவதற்கு, குர்ஆன் வசனங்களை ஓதி விட்டதற்கு கூலி பெறலாம் என்று இருக்கிற பொழுது என்ன சொல்லாங்க, நம்ம வந்து இந்த இடத்துல அப்படி விளங்க முடியாது. குர்ஆன் வசனத்தை ஓதிட்டு கொடுக்கப்படுகிற அன்பு அன்பளிப்புகளை வாங்குவது தவறு என்று சொல்லுவது அது தவறான கருத்து என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு சஹாபிக்கு ஒரு சஹாபிக்கு ஒரு பெண்ணை மணம் முடிக்கிறாங்க. ஒரு சஹாபிக்கு ஒரு பெண்ணை மணம் முடிக்கிறாங்க. அப்படி மணம் முடிக்க வருகிற பொழுது அந்த மணமகனிடத்திலே மகர் கொடுப்பதற்கு பணம் இல்லை, மகர் கொடுக்கிறதுக்கு பணம் இல்லை. ஆனா குர்ஆனை கற்றிருக்கிறார். ஆனால் என்ன செஞ்சிருக்காருங்க, குர்ஆனை கற்றிருக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவரை கூப்பிட்டு, நீங்கள் குர்ஆனை கற்றிருக்கிறீர்கள், இந்த பெண்ணுக்கு நீங்கள் குர்ஆனை கற்றுக் கொடுப்பதுதான் மகராக இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க என்பது நாம் சஹீஹ் முஸ்லிம்ல புகாரியில பதி பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். ஆக நாம விளங்குற மாதிரி இந்த வசனங்களை ஓதி காசு பெறுவது என்பது சொற்ப விலைக்கு விற்பது அல்ல, உண்மையை மறைப்பது. உண்மையை தெரிந்தே குர்ஆனுடைய சட்டங்களை, குர்ஆன் சொல்லுகிற செய்திகளை உலக ஆதாயத்திற்காக வேண்டி மறைப்பதுதான் சொற்ப விலைக்கு விற்பது. அது யூதர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். எனவே தௌராத்தில் நீங்க செஞ்ச மாதிரி இந்த குர்ஆனில் நீங்கள் செய்துவிட வேண்டாம் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல வாக்கியங்களையே தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.